Hi, this is Vijay. Welcome to bullsStreet. யாராக இருந்தாலும், எவ்வளவு குறைவாக பணம் சம்பாதிச்சிருந்தாலும், எந்த விதமான பொருளாதார சிக்கலில் இருந்தாலும், முயற்சி பண்ணால் மூணே விஷயம் மட்டும் தெரிஞ்சால் அவங்க பணக்காரராயிடலாம், பெரும் பணக்காரராயிடலாம், பெரிய செல்வந்தராயிடலாம். அது நிச்சயமாக சாத்தியம் மார்க்கெட்டில், இந்த stock market டில். இதை நம்பவே மாட்டேன். இப்போ உங்களே கூப்பிட்டு நாளைக்கே நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள், இன்னும் சில வருடங்கள் நீங்கள் வந்து ஒரு பெரிய பணக்காரர் ஆகிடுவீங்க, பெரிய ஃபாரின் கார் வாங்குவீங்க, பெரிய பங்களான்னு சொன்னீங்கன்னா அட போய வேலையை பார்த்துட்டு நீங்கள் போயிடுவீங்க. ஏன் நம்ப மாட்டீங்கன்னா உங்கள் மேலே உங்களுக்கு அவ்வளவு அசைக்க முடியாத அவநம்பிக்கை இருக்கும். ஆனால் இங்கே வந்து மார்க்கெட்டில் வந்து மூணே மூணு விஷயங்களுமே சரியாக புரிஞ்சுக்கிட்டு பண்ணோம்னா யாராக இருந்தாலும் பெரிய பணக்காரர் ஆயிடலாம். இதுக்கு வந்து பெரிய வித்தையெல்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக என்னன்ற சொல்கிறேன். அந்த வீடியோவில் பாருங்கள், ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அதை பார்க்குறதுக்கு ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்க இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் ஒரு 10Kங்கிற ஒர்க்கிங் capital அப்படி அமேசிங்காக வளருது. ஆனால் நம்ம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கோமே நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்னென்னா, I always use to call it as 10K magic. 10,000 ரூபாய் இருந்தால் போதும், இதை வச்சுட்டே துருப்பு சீட்டை வச்சு பெருசாக வந்துட முடியுமா நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட இது வாட்ஸ்அப்பில் வரும். ஸோ இதில் ஒரு மாதத்துக்கு 30 வரும். 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800, 1000, 1500, 2000 அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக ஒவ்வொரு வீடியோலையும் 10K 10K 10Kன்னு கத்துறீங்கன்னா, 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி பெருசாக வந்துட மாட்டோம் அப்படிங்கிறக்காக தான் இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி எப்போ நான் பேசினாலும் மூணு ஹைலைட் சொல்லி நமக்கு தெரியும். The first highlight, the working capital itself very less is 10K. 10,000 ரூபாய்க்கு மேலே இங்கே ஒரு பைசா தேவையில்லை, லட்சங்களே இங்கே தேவையில்லை. ரெண்டாவது ஹைலைட்டு, எல்லோரும் பண்ணக்கூடிய வழக்கமான ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணி அதை டைம்லி ட்ரேடிங்காக பண்ணும்போது அது BTST இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் இருந்தால் இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தால் ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் இங்கே வரதான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸும் மறுபடியும் ஆர்வமாக உள்ளே வந்து ஒவ்வொரு மாதமும் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்க, super fence option really super, நிறைய ப்ராஃபிட்ஸ் பார்த்துட்டோம், ஆனால் எங்களுக்கு இன்னும் பெருசாக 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 வேணும்னு இந்த bullsStreet கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் போய் தொடர்றாங்க. இந்த bullsStreet கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, ஒரு பெரிய capital, பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும். இதில் ரொம்ப ரொம்ப தேவையானது ரொம்ப பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை. ரொம்ப ரொம்ப ஸ்லோவான ப்ராசஸ். டெய்லி ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற அடிக்ஷன் உள்ளவங்க இதில் வர வேண்டாம். இதை ரொம்ப சூஸியாக எப்போ தான் ட்ரேட் பண்ணுவோம். இதில் ஒரே ஒரு மோட்டோ தான், ஒரு வருட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாயை நோக்கி ஒரு நகர்வு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த bullsStreet கசினோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோ பிற்பகுதியில் வரும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription 7,999 per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த bullsStreetோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமிட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணாமல் என்ன அவசரம் அப்படின்னு சில பேர்லாம் யோசிக்கலாம். But there is a ground reality இந்த மார்க்கெட். ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கில் திடீர்னு வெடிச்சு கிளம்பி தான் சில வாய்ப்புகள் வரும். ஜாக்பாட்ஸ் கூட அப்படி தான் வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை கேட்ச் பண்ண முடியும். அதுக்காக சொல்கிற, வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இந்த வீடியோ பார்த்து முடிஞ்ச உடனே நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை ஃபாரின் கண்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், டைம் ஜோன் ஒருத்தர், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், இல்லை டயத்துக்கு உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருக்க முடியாது, அந்த மாதிரிலாம் இருந்தால் ட்ரேடிங்கே பண்ணாமல் பணம் சம்பாதிக்கிறதுக்கு சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸை வாங்கி வச்சு 5 பைசாலேருந்து வாங்கி வச்சு அது வளரும்போது விற்று பெற ப்ராஃபிட் பார்க்குறதுக்கு சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription 7,999 per month. So எது வேணுமோ அது சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, மிஸ் பண்ணாதீங்க. வாய்ப்புகள் அடிக்கடி வராது. மார்க்கெட் அது பாட்டு போய்கிட்டே இருக்கும், நாட்கள் அது பாட்டு வேகமாக போய்கிட்டே இருக்கும். சீக்கிரமே முடிவெடுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அந்த அருமை உங்களுக்கு புரியும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 3 விஷயம் தெரிஞ்சால் வந்து மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்கலாம், எல்லாருமே பெரிய பணக்காரங்க ஆகலாம் அப்படின்னு. அது என்னென்னா, ஒரு ட்ரையோ அப்படின்னு ஒரு portfolio, ட்ரையோ portfolio, ட்ரையோன்னு 3 ட்ரையோ portfolio அப்படின்னு பண்ணோம்னா இது வந்து யாராக இருந்தாலும் அதை வந்து தப்பு பண்ணாமல் பெருசாக மேலே கொண்டு விட்டுரும் அப்படிங்கிறத என்னுடைய கடந்த கால அனுபவம். ஸோ அதான் நான் மார்க்கெட்டை நான் பாசிட்டிவாக நான் ஆப்டிமிஸ்டிக்காக பார்க்குறேன். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து இப்போ மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட் அண்ட் ட்ரேட் நான் சொல்லுவேன். இன்வெஸ்ட் பண்ணால் அப்படியே வாங்கி வச்சுட்டு பேசாமல் தூங்குறது கிடையாது. ஒரு ஸ்டாக் வாங்கினோம்னா அது வாங்கின ப்ரைஸோட கொஞ்சம் மேலே ஏறிச்சுன்னா விற்றுட்டு திரும்ப அந்த ஸ்டாக் கீழே வரும்போது அதே ஸ்டாக்கே வாங்கணும். இதை மாற்றி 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 திரும்ப திரும்ப ரோல் ஓவர் ப்ராசஸில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது அப்போ என்ன ஸ்டாக்கில் போய் இன்வெஸ்ட் பண்ணலான்னு பார்த்தா, இந்த Nifty 50ல் இருக்கக்கூடிய சேஃபஸ்ட் ஸ்டாக்குன்னு பார்க்கும்போது Nifty 50 stocks தான். ஸோ Nifty 50 ஸ்டாக்ஸில் வந்து PSU stocks தான். I repeat, Nifty 50ல் வந்து இருக்கக்கூடிய PSU stocks தான், பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங். ஸோ அதுதான் சேஃபஸ்ட்டாக இருக்கும். அந்த ஸ்டாக்கை வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஸோ அதில் எவ்வளோ ஈல்டு கிடைக்கும், என்ன ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, நிச்சயமாக ஆனுவலாக பார்க்கும்போது நிச்சயமாக வந்து 7 to 8% வந்து ஈல்டு அதில் கிடைக்கும். 7 to 8% ஒரு வட்டி மாதிரி வச்சுக்கோங்களேன், அது கிடைக்கும். அது இல்லாமல் டிவிடெண்ட் வேறு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்து அதை இன்வெஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ இது ஒன்று, இது வந்து ஒன்று ஃபஸ்ட்டு பில்லர். ஸோ ரெண்டாவது பில்லர் என்ன அப்படின்னா வந்து ETF பக்கம் போகணும். ETFனா வந்து இண்டெக்ஸ் ETF. So index ETFனா வந்து நிஃப்டி அல்லது பேங்க் நிஃப்டி. இதில் வந்து ரெண்டு விதமாக பிரிக்கலாம் இன்வெஸ்டர்ஸை. ஸோ நீங்கள் வந்து ஒரு பேசிவாக இருக்கிறீங்க, ரொம்ப பயந்த சோகமாக இருக்கீங்கன்னா நீங்கள் பேங்க் நிஃப்டி ETF போகாதீங்க, இண்டெக்ஸ் ETF Nifty ETFல போய் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ நிஃப்டி ETFல வந்து பீரியாடிக்கலாக இன்வெஸ்ட் பண்ணணும். அது மாதிரி இங்கேயும் வந்து இன்வெஸ்ட் பண்ணால் என்ன செய்யணும்னா வந்து வாங்கின ப்ரைஸ்லேருந்து மேலே ஏறிச்சுன்னா அதை விற்றுட்டு திரும்ப வந்து லோ ப்ரைஸும் வாங்கி ரோல் ஓவர் பண்ணிக்கிட்டே இருக்குது. ரோல் ஓவர் வந்து நம்மளாக பண்ணணும். இதுக்கு டைம் ஃப்ரேம் கிடையாது.
Buy at low, sell at high, அதான் லாஜிக்கு பண்ணிகிட்டே இருக்கணும். இது வந்து ரெண்டாவது பில்லர். ஸோ மூணாவது பில்லர் வந்து கோல்டு ETF. So gold, அதாவது என்ன சொல்கிறேன்னா நிஃப்டி ETF, Nifty பீஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ கோல்டு ETFனா கோல்டு பீஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த கோல்டு பீஸ்லேயும் போய் நம்ம வாங்கிட்டு பீரியாடிக்காக இன்வெஸ்ட் பண்ணிட்டே வரலாம். எஸ்ஐபி மாதிரி கூட வச்சுக்கலாம், இன்வெஸ்ட் பண்ணிட்டே வரலாம். இங்கேயும் அதே லாஜிக் தான். So buy at low, sell at high. So roll over ப்ராசஸில் இப்போ ஏன் ரோல் ஓவர் பண்ணுறோம் அப்படின்னா, அப்படியே வாங்கி பேசாமல் வச்சுன்னா அது பேசிவ். ஸோ அது பேசிவ்னா என்ன, ஒரு டெட் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, அது அப்படியே இருக்கும், not slipping கிடையாது. அது வளரும், மெல்ல வளரும். அப்படி இல்லாமல் நம்ம வந்து திரும்ப திரும்ப ரோல் ஓவர் பண்ணிட்டே இருந்தோம்னா அந்த ப்ராஃபிட் பர்சன்டேஜ் வந்து என்ஹான்ஸ் ஆகி கூடுதலாக கிடைக்கும். அதுக்காக தான் கூட கிடைச்சா யாரும் வேண்டாம் சொல்ல மாட்டாங்கல்ல, அதே தான். இப்போ நான் சம்ம பண்ணிடுறேன். என்ன செய்யலாம் அப்படின்னா வந்து இந்த மூணு விதமாக, ஒன்று வந்து Nifty 50ல் இருக்கக்கூடிய PSU public share undertaking ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், ரோல் ஓவர் பண்ணணும். ரெண்டாவது நிஃப்டி பீஸ், நிஃப்டி ETFல வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், ரோல் ஓவர் பண்ணணும், அதை மாற்றி மாற்றி பண்ணிட்டே இருக்கணும். அண்ட் மூணாவது கோல்டு ETF, அதாவது கோல்டு பீஸில் வந்து அதே மாதிரி இன்வெஸ்ட் பண்ணணும், மாற்றி மாற்றி sell at high and buy at low, அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுன்னு பார்த்தோம்னா, யாராக இருந்தாலும் இந்த லாஜிக் மட்டும் புரிஞ்சு கண்ணாபின்னா என்னென்னா, மார்க்கெட்டில் வந்து நிறையா அந்த எஸ்எம்எஸ் வந்து நார்த் இந்தியன்ஸ் அனுப்பிட்டே இருப்பாங்க, ஃப்ரீ எஸ்எம்எஸ், உடனே இதை வாங்க அதை வாங்க, அதை அப்படி நம்பி வாங்கிடக்கூட இல்லை தரிசாக போயிடும். ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் பார்க்கும்போது வந்து உங்களுடைய ஸ்டாக் புரோக்கரே வந்து நியூஸ் அனுப்புவார், இந்த மாதிரி இதை வாங்கலாம் அதை வாங்கலாம், அதெல்லாம் வாங்கிடவே கூடாது. ஸோ மார்க்கெட்டில் நீங்கள் பார்க்கும்போது வந்து எதுவும் டிவி சேனல் பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து நியூஸ் ஸ்க்ரோலிங் போயிட்டு இருக்கு, இது நல்லா போகுது அது நல்லா போகுது, அதெல்லாம் பார்க்கவே கூடாது. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் மூணே மூணு தான். ஒன்று வந்து Nifty 50ல் வந்து நல்ல PSU stocks and இது ரெண்டு ETF. So இதை வந்து ஒரு ட்ரையோ portfolio மாதிரி ட்ரையாங்கிள் மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு பொறுமையாக இதை வந்து செஞ்சுட்டே இருந்தோம்னா யாராக இருந்தாலும் வேலைக்கு போயிட்டு இதை பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணிட்டு இதை பண்ணலாம். மார்க்கெட்டில் வந்து ஹோல் டே உட்காந்து பார்த்து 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 ஸ்ட்ரெஸ் ஆகி பிபி ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. மெதுவாக ரொம்ப ரசித்து ஒரு விளையாட்டு மாதிரி, ஒரு தவம் மாதிரி, அது ஹாபி மாதிரி கூட பண்ணலாமே, பண்ணிட்டே இருந்தோம்னா உங்கள் காசு உங்களை அறியாமல் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்களும் வந்து சில பல வருடங்களில் வந்து பெரிய அளவில் முதலீட்டை பெருக்க முடியும். அந்த பெருக்கின முதலீட்டை மறு முதலீடு பண்ணி ரீஇன்வெஸ்ட் பண்ணி கேபிட்டலோட வந்து ரீகப்பிள் பண்ணி திரும்ப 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 இதை பண்ணிகிட்டே இருக்கும்போது ஸோ உங்களுடைய முதலீடு, சின்ன முதலீடு உங்களை பெருசாக வளர்ந்து எங்கேயோ கொண்டு போய் பெரிய மேலிடத்துல கொண்டு வச்சிடும். அப்போ நிச்சயமாக நீங்களும் ஒரு பெரிய பணக்காரராக மற்றவங்க மாதிரி ஆகலாம். ஸோ அந்த அவர் வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கிட்டார், இவர் வந்து 50 Crores வந்து அந்த இவர் இன்ஃபோசிஸ் அவர் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டார், நம்ம இப்படி இருக்கமே நினைக்க வேண்டாம். உங்களால் அது முடிங்கிற என்னுடைய நம்பிக்கை. நான் என்ன நம்புகிறேன், மார்க்கெட்டை நம்புகிறேன். நீங்கள் உங்களை நம்புனீங்கன்னா உங்களுக்கும் பணம் வரும். அது செஞ்சு பார்த்தா தான் புரியும். ஸோ இது வந்து எந்த வயசில் உள்ளவங்க செய்யலாம். இதை வந்து ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ யாராவது வந்து பேரண்ட்ஸை வந்து அவங்க பிள்ளைங்களுக்கு இதை வந்து சின்ன வயசில் ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பிச்சு, டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பிப்ப டீட்டெயிலில் நான் சொல்கிறேன், ஆரம்பித்து இதை பண்ணிங்கன்னா நிச்சயமாக நீங்களும் ராஜா தான். ஸோ செஞ்சு பாருங்கள், செஞ்சு பார்த்தா தான் புரியும். அப்புறம் இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்து பார்க்குறீங்க, இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு புது பார்வையாளராக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, அவங்களே தெரிஞ்சுக்கிட்டு இந்த லாஜிக்கை. அண்டு இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி விடுங்க. தென் தொடர்ந்து சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.